பாவியை பரிசுத்தவானாய் மாத்துகிற இடம் தான் திருச்சபை. துக்கத்தோடு வருகிறவனை சந்தோஷமாய் மாத்துகிற இடம் திருச்சபை. விழுந்து போனவனை தூக்கி நிறுத்துகிற இடம் திருச்சபை. இங்க நம்ம அலங்காரத்துக்கு இடமே இல்ல. விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஏத்த மாதிரி சர்ச் மாறவே மாறாது. சபைக்கு நீங்க ஏன் வந்தீங்க தெரியுமா? ஆண்டவர் சொன்னபடி உங்களை மாத்துறதுக்கு தான் நீங்க சபைக்குள்ள வந்திருக்கீங்க. உங்க பையனை எதுக்கு அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு? ஸ்கூலுக்கு எதுக்கு அனுப்புறீங்க? உங்க பையனுக்கு ஏத்த மாதிரி டீச்சர் இருக்கணுமா? உங்க பையனுக்கு ஏத்த மாதிரி ஹெட் மாஸ்டர் இருக்கணுமா? உங்க பையனுக்கு ஏத்த மாதிரி ஸ்கூல் நடக்கணுமா? இல்ல, ஸ்கூல் என்ன சொல்றா அப்படிதான் நீங்க மாறுறீங்க. எட்டு மணிக்கு வேணா எட்டு மணிக்கு போறீங்க தானே. யூனிஃபார்ம் போடுனா போடுறீங்க, அப்புறம் பேட்ச் குத்துனா குத்துறீங்க, டை போடுனா போடுறீங்க. இதுக்கு ஃபீஸ் நீங்க கட்டுறீங்க. அவன் சொல்றபடி எல்லாம் செய்யறதுக்கு ஃபீஸ் நீங்க கட்டுறீங்க. கட்ட சொல்ற நேரத்துக்கு ஓடி போய் கட்டுறீங்க. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஃபைன்னா போய் ஃபைனோட கட்டுறீங்க. இவ்வளவு தூரம் உங்க பையனுடைய எதிர்காலத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்ற இடம் அவ்வளவுதான். இல்லைன்னா அவனுக்கு நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுக்குற இடம் அவ்வளவுதான். அந்த இடத்துக்கு இவ்வளவு உண்மையாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை நித்தியத்துக்கு நடத்த போகிற இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஆத்மாவை பரலோகத்துக்கு சேர்க்கிற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கணும். அப்ப இங்க சொல்லி கொடுக்கறத நீங்க கேட்கணும். இங்க மட்டும் பாஸ்டர் ஏன் இப்படி எல்லாம் பேசுறாரு, எதுக்கு சர்ச்சில் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க? நீங்க இஷ்டப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவீங்க, இஷ்டப்படி ஆடுவீங்க, சினிமாக்காரனை விட சினிமாக்காரியை விட மோசமா நடந்துப்பீங்க, அரசியல்வாதியை விட மோசமான அரசியல் உள்ள பண்ணுவீங்க. ஆனா உங்களை எதுவுமே கேட்கக்கூடாது, ஒண்ணுமே செய்யக்கூடாது. அதனால நஷ்டம் யாருக்கு தெரியுமா? எங்களுக்கு இல்ல. நான் எப்பவுமே சொல்லுவேன், நாங்கள் உங்கள் ரத்த பழிக்கு நீங்களா இருக்கிறோம். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், ஆனால் பாதிப்பு உங்களுக்கு தான். அந்த காலத்துல சர்ச்சுக்கு போனா அவங்க சொல்லிக் கொடுக்கிற கடினமான உபதேசத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவர்கள் அன்னைக்கு பரலோகத்துக்கு ஆயத்தப்பட்டார்கள். சபை என்பது என்ன? உங்களை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணுகிற இடம். வசனத்துக்கு சொல்லுது, அவன் ஆலயத்துக்கு போவோம் என்ற போது மிகுந்த மனமகிழ்ச்சியாய். ஆனா இன்னைக்கு சபை எப்படி இருக்குது? ஆலயத்தை விட்டு போவோம் என்ற போது மிகுந்த மனமகிழ்ச்சி. சபை என்பது அப்படிப்பட்ட இடம் கிடையாது. நாங்க ஆராதனைக்கு போகும்போது எட்டு மணிக்கு ஆராதனை ஏழரைக்கு போயிருவோம். காரணம் என்ன தெரியுமா? அந்த பாய் போடுறதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பெருக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சேர் போடுறதுல எங்களுக்கு சேர் கிடையாது, அப்பெல்லாம் பாய் தான். போயிட்டு அந்த பாயை போட்டு பெருக்கிறதுல இருந்து முடிச்ச பிறகு பாய் எடுத்துட்டு வச்சு வரதுல அதுல ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதை பார்க்கிற தேவன் ஒருவர் இருந்தார், அதை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. உங்களுக்கு தெரியுமா உங்களோட செலெக்ஷன் எங்க நடந்துச்சு தெரியுமா? ஊழியக்காரங்களுக்கு அந்த காலத்துலலாம் பைபிள் காலேஜ்லயே நடக்கல. சர்ச்சுக்குள்ள அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான் என்பதை கர்த்தர் மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. சில நேரத்துல பாஸ்டர் கூட பார்க்க மாட்டாரு, தேவன் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. மோசே யோசுவாவை பார்க்கவே இல்லை, ஆனால் கர்த்தர் யோசுவாவை பார்த்துக் கொண்டே இருந்தார். அவன் ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசலிலேயே உட்கார்ந்திருந்தான். ஒரு நாள் வந்தது, மோசேக்கு பிறகு யோசுவாவை கர்த்தரே ஆர்டெயின் பண்ணிட்டார். அதை தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் செய்கிற அந்த ஆலயத்தின் மேல உங்களுக்கு காட்டுற பாசம், கட்டடத்தை மட்டும் நான் சொல்லல, வரக்கூடிய ஆராதனைக்கு வர்றது ஒரு இன்ட்ரெஸ்டா வரணும், கடமைக்கு வரக்கூடாது. நீங்க சிலர் சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சுட்டு யாராவது பத்திரிக்கை கொடுப்பாங்க, அன்னைக்கு சொல்லுவாங்க இன்னைக்கு ஆராதனை வேற இருக்குது, கல்யாணம் வேற இருக்குது, என்ன பண்றது? நான் சொல்றேன், கல்யாணம் வேற ஆராதனை வேற ஆப்ஷனே கிடையாது. கல்யாணம் வச்சா அவங்ககிட்ட பத்திரிக்கை கொடுக்கும் போதே சொல்லிடுவேன், நான்லாம் வர முடியாது, ஏன் எனக்கு அன்னைக்கு ஆராதனை இருக்கு, நான் கல்யாணத்தை விடுவேன் வழி ஆராதனையை ஒரு நாளும் விட மாட்டேன். இதுதான் கர்த்தருக்கு நம்ம காட்டுற வைராக்கியம். இன்னைக்கு முதலாவதாக விசுவாசிகளுக்கே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன் கர்த்தருக்கேற்ற அலங்காரம் இல்லை? உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை நடக்கணும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்தி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு. அப்ப இன்னைக்கு சபை யாருக்கு ஏற்ற அலங்காரம்? யூத்துக்கு சொல்றேன், இது ஆட்டம் பாட்டம் இருக்கிற இடம் அல்ல, உன்னுடைய ஆத்மாவை மாத்துகிற இடம், உன் விட முடியாத பாவத்தை விட வைப்பதற்கு வழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம், உன் எதிர்காலத்தை இங்கே ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்ணுவார், உன்னை என்ன பண்ண போறேன்னு சொல்லி. எத்தனையோ பேரை கர்த்தர் உருவாக்குகிற இடம், கர்த்தர் கண்டெடுக்கிற இடம், இது செலக்ட் பண்ற பிளேஸ். சர்ச்சை அப்படிதான் பார்க்கணும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும், இவ்வளவு நேரம் ஏன் வச்சிருக்காங்க, இதோட முடிச்சிட்டா என்ன? ஒரு இவ்வளவு பாஸ்டர் ஏன் முக்கால் மணி நேரம் பேசுறாரு, ஒரு அரை மணி நேரம் இருந்தா பத்தாதா? ஏன் இதை போய் நீங்க கேளுங்களேன் ஹாஸ்பிட்டல்ல, ஏன் எங்களை அட்மிட் பண்ணி இத்தனை நாள் வச்சிருக்கீங்க, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. அவன் சொல்லுவான், அறுத்து போட்டுருக்கு, ஆறரை வரைக்கும் வெளியே போக முடியாது. அவன் சொல்ற காசையும் கட்டிவிட்டு உள்ள படுத்து கிடக்குறியா.
இல்ல அம்மா அப்படிதான் இருக்கியா? அவங்க டிஸ்சார்ஜ் பண்ற வரைக்கும் போறீங்களா? மனசுல இருக்கு கொஞ்சம் டிஸ்சார்ஜ் பண்ணா நல்லா இருக்குமேனு, ஆனா பயமும் இருக்கு. அவர் ஒரு டாக்டர் அழகா ஒன்று சொல்லுவாங்க, கூட்டு போங்க, ஏதாவது நடந்தா நாங்க பொறுப்பு இல்ல, நீங்க போக போறியா? அதுக்கப்புறம் சொல்லுங்க, கடவுள் மேல பாரம் போட்டு இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டே போவோம். சும்மா ஐசியூல பத்து நாள் படுக்க முடியுது, அரை மணி நேரம் வந்து இங்க உட்கார முடியல உங்களால. உங்களை சொல்றேன், அரை மணி நேரம் இங்க வந்து ஒழுங்கா உட்காருங்க, ஐசியூக்கு போகாம பாதுகாக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு சபை எப்படிப்பட்ட இடமாய் மாறிட்டு இருக்கு? உங்களுக்கு ஏற்ற அலங்காரம். வேதம் சொல்லுது, புருஷனுக்கு ஏற்ற அலங்காரம், மணவாளனாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற அலங்காரம் இங்கே காணப்பட வேண்டும். இன்னொரு அலங்காரம் இருக்குதான், வரவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி. இது ரெண்டாவது ஊழியக்காரர்களுக்கு நான் சொல்றேன். நீங்க நாளைக்கு ஊழியத்துக்கு வந்தாலும் சொல்றேன், இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்க உட்காந்துருப்பீங்க, ஊழியத்துக்கு வந்தவங்க சொல்றேன், வரவனுக்கு ஏற்ற மாதிரி அலங்காரம் ஒரு நாளும் கூடாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பிரசங்கத்தை மாத்திட்டேன்னா நான் செத்தேன்னு அர்த்தம். வசனம் சொல்லுது, இன்னும் நான் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே. நான் கர்த்தரை பிரியப்படுத்துறதா ஊழியத்துக்கு வந்தேன். கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும். விசுவாசி இப்படி நினைக்குது, விசுவாசி அப்படி நினைக்குது. சில விசுவாசி வந்து சொல்லத்தான் செய்யும், பாஸ்டர் நீங்க ஏன் இப்படி பண்ணா என்னன்னு சொல்லணும், பண்ண முடியாதுன்னு சொல்லணும். அது சொல்லக்கூடியது நல்ல பணம் கொடுக்குற விசுவாசியா இருக்கும், தசமா காணிக்கை கொடுக்குற விசுவாசியா இருக்கும். யா அதை கர்த்தரே அனுமதி கொடுப்பார் சொல்றதுக்கு. ஏன் தெரியுமா? கர்த்தர் பாப்பார் நம்மள, பணக்காரன் பேச்ச கேட்கறானா நம்ம பேச்ச கேட்கறானா, அதிக தசமா கொடுக்குறவங்க பேச்ச கேட்கறாங்களா நம்ம பேச்ச கேட்கறாங்களா, ஆண்டவர் பாப்பாரு. சொல்லிடணும், உங்க இஷ்டத்துக்கு சர்ச்சை நடக்காது, கர்த்தர் சொல்றபடி தான் சபை நடக்கும். சிலர் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசாதீங்க, கொஞ்சம் சாஃப்டா பேசுங்க. நிறைய ஊழியக்காரங்க இங்கே தான் ஃபெயிலியர். விசுவாசிக்கு ஏற்ற மாதிரி மாறுறது. வெளிப்படுத்தல் பதினாலு நாள் சொல்லுது, விபச்சார அலங்காரம் அதுக்கு பேரு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாத்துறது, இது நடக்கவே கூடாது. ஊழியக்காரங்களுக்கு நான் சொல்றேன், எக்காரணம் கொண்டும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாய் மாறவே மாறாதீங்க. ஸ்ட்ராங்கா பேசணும் பேசுங்க, வசனம் அப்படிதான் இருக்கு. ஒருத்தர் எனக்கு ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது சொன்னாரு, பிரதர் நீங்க இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு ஆஃபரிங் கொடுக்க மாட்டான், நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. ஒரு பெரிய, நான் என்கிட்ட சொன்னவர் வந்து ஒரு பெரிய டீ எஸ்டேட் ஓனர். முதல் மீட்டிங் எனக்கு அதுதான். அந்த மீட்டிங் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த டீ எஸ்டேட் ஓனர் என் தோள் மேல கை போட்டு சொன்னார். அப்பவே அவருக்கு அறுபது வயசு. நான் சொல்றது வந்து இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். அப்படியே தோள் மேல கை போட்டு என்கிட்ட சொன்னாரு, பிரதர் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா ஒரு வயலும் காசு கொடுக்க மாட்டான், நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, அமைதியா அப்படி போங்க, கொஞ்சம் பாலிஷா பேசுங்க, அப்பதான் ஆஃபரிங் வரும்னு. அப்ப எனக்கு ஆவியானவர் சொன்னது, அன்னைக்கு ஆவியானவர் என்கிட்ட சொன்னது, அவன் பேச்ச கேட்காத, நீ சத்தியத்தை பேசு, கொடுக்க வேண்டியதை நான் தரேன் உனக்கு. இப்பவும் சொல்லுவேன், சத்தியத்தை பேசுறதுக்காக மட்டும்தான் ஊழியக்காரனை கர்த்தர் கூப்பிட்டிருக்கிறார். அவனுடைய தேவைகளை பரலோகம் பார்த்துக் கொள்ளும். இப்போ நான் சொல்வேன், என் அளவில் எல்லா மீட்டிங்ல சொல்லுவேன், இந்த மீட்டிங்ல சொல்றேன், என் அளவில் என் அளவில் கர்த்தர் என்னை ராஜா போனதா வச்சிருக்கிறார். எனக்கு ஒரு குறையும் கிடையாது. கர்த்தர் என்னை சந்தோஷமா தான் வச்சிருக்கிறாரு, நிம்மதியா தான் வச்சிருக்கிறார். எனக்கு இருக்கிற பெரிய நிம்மதியில் ஒண்ணு என்ன தெரியுமா? சத்தியத்தை பேசுறது. யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்ற முடியாது. மனுஷனை பிரியப்படுத்துகிறவனான உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சபைகள் இன்னைக்கு அப்படி மாறிக்கிட்டே இருக்கு. விசுவாசியை திருப்திப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமிங், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரசங்கம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே மாறாது, ஒன்றும் மாறாது. கர்த்தர் என்ன சொல்றாரோ அந்த அலங்காரம் தான் சபையில் இருக்கும். கர்த்தர் விரும்புகிறபடி இருக்கும். வரவனெல்லாம் திருப்திப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு சர்ச் அப்படி மாறிடுச்சு. வரவனை திருப்திப்படுத்துற மாதிரி பிரசங்கம், அப்படியே காதுக்கினிய மாதிரி பேசி, நீ கவலைப்படாத, நீ அவன் என்னவா இருந்தாலும் சரி, நீ வாழாகாமல் தலையாவாய், அடுத்த வருஷம் ஆயிரம் மடங்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். யாரை எப்போ ஆசீர்வதிக்கணும் ஆண்டவருக்கு நல்லா தெரியும். துன்மார்க்கனை கொண்டு மேலே எப்போ உட்கார வைக்கணும் தெரியும், அவனை எப்போ கீழே தள்ளணும்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், சபை என்பது கர்த்தருக்கேற்ற அலங்காரத்தில் தான் இருக்க வேண்டுமே ஒழிய ஒரு நாளும் மனுஷனுக்கேற்ற அலங்காரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்துல சபை மிக மோசமான நிலைமையை அடையும். அல்லேலூயா.